Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ராவரது காலை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திர காளியம்மன் கோவில் காளை கரண்ட் காளை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருச்சி புறநகர் தலை சிறந்த மாடுபிடி வீரர் ஒய்யங்கொண்டான் செந்தில் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம்.
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா வரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
பாசாங்கரை கரண்ட் காலை துணையோடு
எஸ் எம் பி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஏ கல்லானை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவரது செவலை காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் விரைந்து வாடிவாசல் நோக்கி மாறன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு முப்பது நண்பர்களா?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓட்டும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு,
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடாடகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திருப்பவனபுதூர் மாயாண்டி சேர்வை காலையுடைய உரிமையாளர் அண்ணன் பாரத் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசிலை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திருப்புவனம் முதல் மாயாண்டி சேவை காலையிட உரிமையாளர் அண்ணன் பாரத்ராஜ் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவரது சவலை காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
கை தட்டுங்கள்
மேலும் இந்த மாட்டி சிறப்பு பரிசாக வாடி வாசலுடைய புகழ் வாடி வாசல் தனக்கென்று தனி முத்திரை பதித்த தேசிய கொடி குட்டை காலை நினைவாக முடக்காத்தன் எம் சி மணி ரத்தினம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி கே தன்னாயிரமூர்த்தி கலாசா அவர்களுடைய புதல்வர் டி ஞானபாலம் டி கார்த்திக் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசலை விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
நாளைய வரலாறு பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்கப் போவது அரிட்டா வட்டியா
பாசாங்கரையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த அஞ்சூர் நாட்டிலே வெல்ல போவது யாரு?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோனை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட்டமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அஞ்சூர் நாடு தேளி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த அழகனாட்சி அம்மன் அருளால் ஆடுது வாருது தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா, இல்லை திறம் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சார்பாக நிறுவன தலைவர் எஸ் பி ராஜா தேவர் சார்பாக முன்னூத்தி ஒன்று.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாநகரம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மன்னார் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி எட்டியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் உறவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்க
இந்த கடுமையா மாடுபிடி வீரர்களை மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமஞ்சு விரட்டில் தனி முத்திரை பதித்த
அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வாடி வாசல் புகழ் கரண்டு காளை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே எம் டி டிரான்ஸ்போர்ட்டுடைய உரிமையாளர் சங்கரபாண்டியன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ண உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவர்கள் செவலை காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துட்டி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம். அப்படி மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, கவனம். ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை.